Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செல்ஃப் ஆர்கனைசிங் தாங்க பார்க்க போகிறோம். புது வீடு வந்து ஒரு வாரம் ஆகிடுச்சு. கிச்சனு ட்ரெஸ்லாம் ஆர்கனைஸ்டு ஆகிடுச்சு. இந்த இடம் மட்டும்தான் இன்னும் ஆர்கனைஸ் பண்ணவே இல்லை. சரி அதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. என்கிட்ட இருக்கிறது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே இருக்க எல்லா பாக்ஸ்லேயும் அதோட ஐட்டம் எல்லாமே இல்லை, ஃபுல்லாகவே இருக்குது. என்னோடய பேங்கிள், என் பொண்ணோட பேங்கிள் தான் இதில் இருக்குது. எப்போவுமே நான் டீக்ளீட் பண்ணால் இன்றைக்கி பண்ணிட்டு மறுபடியும் நான் நாளைக்கு பண்ணால் கூட எனக்கு ஒரு கவர் சேரும். ஏன்னா நான் இன்றைக்கி சரி இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பேன். ஆனால் நாளைக்கு மறுபடியும் பண்ணும்போது சரி போ இது வேணாம் என்னத்துக்கு அப்படின்னு தூக்கி போட்டுருவேன். இது மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா சில்லற காசு, ஒரு 2 மாதமாக நான் சேர்த்த காசு இதெல்லாம். எங்கள் வீட்டுக்காரர் வெளில போயிட்டு வரும்போது அங்கங்கே வைக்கிறதெல்லாம் எடுத்து இந்த பாக்ஸில் போட்டு வைப்பேன். இது மொத்தம் பார்த்திங்கன்னா 200 சம்திங் இருந்துச்சு. இந்த 50 பைசாவை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 90s கிட்ஸோட ஃபேவரட் இந்த 50 பைசா தான். அப்போலாம் ஸ்கூல் போகும்போது இதுதான் தருவாங்க எங்களுக்கெல்லாம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காயின் கொடுத்தா வாங்க மாட்டுறாங்க, பணமாக தான் கேட்குறாங்க. என் குழந்தைங்களோட ஃபேவரட் பார்த்திங்கன்னா பென்சில் தாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு பென்சில் பாக்ஸ் தான் வாங்கணும். பென்சில் வாங்கித்தாங்க, பென்சில் வாங்கித்தாங்கன்னு சொல்லி சொல்லி சேர்த்து சேர்த்து ஒரு பாக்ஸ் ஆக்கிட்டாங்க. இது வைக்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் தேட வேண்டியதாக இருக்குது, பென்சில் பாக்ஸ் வைக்கிறதுக்காகவே. பென்சில் எல்லாமே இந்த மாதிரி sweet box, waste sweet box வீட்டில் இருந்துச்சா அதை எடுத்து இதெல்லாமே வச்சாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்கும் போது தான் மிஸ் ஆகாமல் இருக்கும். ரெண்டாவது நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும். என்னோடய வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஃபேன்சி ஐட்டம் ஆர்கனைஸ் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. ஏன்னா நெக்லஸ் இதோட கவர்லாம் வந்து இந்த ஹெட்பேண்டில் மாட்டிட்டு அந்து போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாகவே இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் எடுத்து பிரித்து வைக்கிறக்குள்ள ஒரு வழியாக எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. இனிமேல் செல்ஃபில் எடுத்து வைக்கிறதா வேலை. இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிளாஸு, வாட்ச் இந்த ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். சில்வர் காயின் பாக்ஸ்லாம் இதெல்லாம் வந்து ரேராக எங்கேயாவது வெளில போனால் யூஸ் பண்ணுறது தான். அதனால் இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் வச்சிடலாம். அந்த ரெட் கலர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய வெட்டிங் சாரீ இருந்த பாக்ஸ் தாங்க. அது என்றைக்கு அந்த வெட்டிங் சாரீ அதுலேருந்து எல்லாம் எடுத்தோமோ அதுக்கப்புறம் திரும்ப அந்த பாக்ஸ்குள்ளே வைக்கவே இல்லைங்க. ஃபுல்லாகவே ஃபேன்சி ஐட்டம் வைக்கிறதுக்காகவே இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த பாக்ஸு. இந்த 3 லேயர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதுவும் ரொம்ப யூஸாக தான் இருக்குது. ஏன்னா டெய்லி நீட்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்கும். நெயில் கட்டிலேருந்து ஊக்கு, ஹேர்பின் எல்லாமே அதில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மெடிசன் பாக்ஸு. இது மாதிரி ஒரே இடத்துல எல்லா மெடிசன் வைக்கும்போது டக்குன்னு நமக்கு போய் தேட தேவையில்லை, ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு நான் போன வருஷம் ப்ரெசென்ட் பண்ணது தான். இது வந்து இதுவும் டெய்லி நீட்ஸ் தாங்க. சென்ட்டு, ஸ்ப்ரே, எண்ணெய், பவுடரு, பட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த அயன் பாக்ஸ் கசகசன்னு இருக்கும் பின்னாடி வச்சு ஒரு பர்ஸ் வச்சு கவர் பண்ணிட்டேன் அதை. எனக்கு ரொம்ப சூப்பராக கிளியராக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் தெரியாது, ஏதோ ஓரளவு செய்ய தெரியும், அப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். இது நல்லா இருக்கா இல்லை இதை வேறு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணால் நல்லாயிருக்குமா எப்படி என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்காக. Thank you for வாட்சிங்.